அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் நெருக்கமாக பார்க்கலாம். நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். The Home Depot INC, ticker HD. மதிப்பாய்வு மே 21, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் ஹோம் டிப்போ INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ரீட்டைல் ஸ்ட்ராய் 10 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் ஈடுபட்டுள்ளன. இது அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு 10 புள்ளிகளில் 0.5 மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 0.7 புள்ளிகள். நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.9 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்தின் மதிப்பீட்டிற்கு எதிராக -0.5 புள்ளிகள். The Home Depot INC நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். ஹோம் டிப்போ INC மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் 12 மாதங்களில் பங்குகளை பார்க்கலாம். ஹோம் டிப்போ INC 10% இயக்கவியலை காட்டியது. 6.4% துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் ஹோம் டிப்போ INC $374.72 billion மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $522 பில்லியன் ஆகும். ஹோம் டிப்போ INC 71.848% பங்கை உருவாக்குகிறது மற்றும் துணைப்பிரிவின் முக்கிய தலைவராக உள்ளது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு $6.56 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் $12 பில்லியன். The Home Depot INC 55.89% பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு ஹோம் டிப்போ INC சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 71.848%. புத்தக மதிப்பு 55.89%.
இது சந்தை மூலதன பங்கை விட 22% குறைவாகும். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு மோசமானது -1 புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் $50.499 பில்லியன் நிதி பொறுப்புகளைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கு கடன் விகிதம் பங்குகளில் 769.8%. நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் அளவை மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் ஜூன் 25. துணைப்பிரிவின் சராசரி 23.4 ஆகும். இது துணைப்பிரிவை விட 9% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் இலாப விகிதங்களின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $14,637 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட லாபம் பூர்வாங்க 16,181 ஆகும். இது இப்போது இருப்பதை விட 10.5% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் மார்ச் 2. துணைப்பிரிவுக்கான சராசரி 2 ஆகும். இது துணைப்பிரிவை விட 15% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் 16,2930 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $178.48 பில்லியன்களாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட 10% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு நிலை 9%, துணைப்பிரிவில் சராசரியாக 8.6%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு 0.4%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை வரம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 61.17% ஆகும். இது சந்தை மூலதனப் பங்கை விட 17% குறைவு.
நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு 797,000 டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு 679,000 டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 17.4%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் 31,1 ஆயிரம். துணைப்பிரிவு சராசரி $29,000. மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 7%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் அளவு 347,000 டாலர்கள். துணைப்பிரிவு 338,000 டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 3%. துணைப்பிரிவுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியரின் மதிப்பெண் விற்பனை நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவு சராசரியான 1.3% ஒப்பிடும்போது குறுகிய பங்குகள் 1% உள்ளன. இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அபாயத்தின் குறிகாட்டியாகும். தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 60% அளவை காட்டுகிறது. Home Depot INC. துணைப்பிரிவில் RSI நிலை 14, 59% உள்ளது. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு மதிப்பீடு தோராயமாக $377 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $423 ஆகும். தற்போதைய விலையின் இயக்கவியல் மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பு தோராயமாக 12% ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் குறிப்பு மதிப்பீட்டு முறையின் மூலம் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வு அடிப்படையில் The Home Depot, INC. தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு நன்றி. GURU.Markets.